Hi friends, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் எல்லோரும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிற ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன். என்ன எல்லாரும் கிறிஸ்மஸ் எல்லாம் செலிப்ரேட் பண்ணி முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்ப ஜாலியாக கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ணி முடிச்சிட்டேங்க. ஸோ முடித்த கையோட இப்போ ஒரு வீடியோ உங்களுக்கு என்னன்னா, பட்டையை கலப்புற அறுவடை தாங்க நம்மளோட மாடி தோட்டத்தில். உங்களுக்கு மாடியில் மரம் வளர்க்கணும்னு, உங்களுக்கெல்லாம் பழ மரம் வளர்க்கணும், இடமே இல்லை, இருக்கிற இடத்துல மரம் வளர்க்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அப்போ நான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணுறது இந்த புஷ் ஆரஞ்சும் ஸ்வீட் லெமனும் தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா குட்டையாக வளரும், புஷ்ஷியாக வளரும், சின்ன இடம் போதும், சின்ன தொட்டி போகிறோம், இவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக காய்க்கக்கூடியதாங்க இந்த புஷ் ஆரஞ்சு. இந்த புஷ் ஆரஞ்சு இனிப்பாக இருக்காது, ரொம்பவே புளிப்பாக இருக்கும். நிறைய நர்சரியில் உருட்டு உருட்டு நர்சரிக்காரங்க உருட்டுவாங்க, இது ஸ்வீட்டாக இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும்னு. சத்தியமாக இருக்காதுங்க, வாயில் வைக்க முடியாத அளவுக்கு புளிப்பாக இருக்கும். இது நம்ம வந்து ஜூஸ் போட்டு குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் பண்ணும்போது இதை ஒரு பழத்தை எடுத்து சாறு புழிஞ்சி நம்ம அந்த ஃபிஷ்ஷுக்கு மசாலா தடவுனோன்னா செம்ம ஃப்ளேவராக நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி வகைக்கு தான் இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ரெண்டாவது, சர்க்கரை போட்டு நீங்கள் ஜூஸ் அடித்து குடிக்கும்போது தோலோடையே ஜூஸ் போட்டு குடிக்கலாங்க, அல்டிமேட்டாக இருக்குங்க. ஆரஞ்சு ஜூஸு கூட இதுக்கிட்ட தோற்றுரும், அவ்வளோ நல்லா டேஸ்டியாக நல்ல ஃப்ளேவராக இருக்கும். எக்ஸ்பெஷலி இந்த ஆரஞ்சு எசன்ஸ் மாதிரி யூஸ் பண்ணுறீங்க, இந்த கேக் செய்கிறவங்களுக்கெல்லாம் தேவைப்படுதுன்னா இந்த தோலை போட்டிங்கன்னா போகிறோங்க, செம்ம வாசனையாக இருக்குங்க. அதே மாதிரி டீ குடிக்கிறவங்களுக்கு இந்த புஷ் ஆரஞ்சோட இலையை நீங்கள் டீ போட்டு குடிக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட தோலை வந்து டீ போட்டு குடிக்கலாம், இன்னும் நல்லாயிருக்கும். அதெல்லாம் அந்த ஒரு மாதிரி துவர்ப்புத்தன்மையே இருக்காதுங்க. ஸோ உங்கள் வீட்டில் மரம் வளர்க்கணுன்னு ஆசைப்பட்றவங்க புஷ் ஆரஞ்சு வாங்கி வளர்த்துருங்க. நம்ம வீட்டில் அது கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாக அது இருக்குது, இன்னமும் காய்ச்சிட்டு தாங்க இருக்குது. 365 டேஸும் அந்த செடியில் வந்து மரத்தில் வந்து காய் இருக்கும். ஸோ ஓவராலாக இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இருக்கிற மாடி தோட்டத்தில் இருக்கிற புஷ் ஆரஞ்சை அறுவடை பண்ண போகிறோம். எப்படி சொல்கிறது, கொட்டி இலையெல்லாம் கொட்டி அப்படியே ஒரு மாதிரி கலகலான்னு இருக்குது செடியெல்லாம். ஒரு சைடு பார்த்திங்கன்னா சில செடிகளெல்லாம் பச்சையாகவும் இருக்குது. அடிக்கிற வெயிலையும் சமாளிக்க முடியல, அடிக்கிற பனியையும் சமாளிக்க முடியல. ஸோ ஒரு வழியாக நெய் மிளகா கோமதி, thank you very much. நீங்கள் கொடுத்த நெய் மிளகா வந்து அழகாக ஒரு 4-5 நெய் மிளகா அறுவடை பண்ணிட்டேன். ஸோ இப்போது அதுலேருந்து ஒன்று பண்ணி நான் விதைகளை போட்டேன், நாற்றுக்கள் வந்திருக்குது. பார்ப்போம் இந்த வருஷம் அதை தரையில் நட்டுட்டு எந்த அளவுக்கு அறுவடை வருதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னமும் அந்த நெய் மிளகா மேலே க்ரஷ்ஷும் அந்த நெய் மிளகாவோட டிமாண்டும் நிறைய பேர்கிட்ட இருக்குது விதைகள். ஸோ நம்ம அடுத்த பகிர்வில் நம்ம கண்டிப்பாக அதை 4 பேருக்கு பகிர்ந்து கொடுத்துடலாம். ஸோ வாங்களேன், நம்ம அழகாக இந்த அறுவடையை பண்ணிடுவோம். நான் இப்போ மொத்தமாக பறிக்கலைங்க, இந்த மாதிரி கலர் கொடுத்த பழங்களை மட்டும்தான் ஜூஸுக்காக பறிக்கிறேன். இது நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற ஒரு 4 வகை மல்பரி வச்சுருக்கிறேன். குட்டை நட்டை நீட்டுன்னுட்டு ஒரு 4-5 வெரைட்டி அப்படியே மாடியில் தொட்டியில் தாங்க வச்சுருக்கேன். நான் இன்னும் இதை தரைக்கு மாற்றலை. ஓகேவா? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம். வர நாட்கள் எல்லாமே ஹாலிடே நாட்கள் தான். ஸோ பண்டிகை நாட்கள் தான். அதனால் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் உங்களோட ஹாலிடேஸை. ஸோ நம்ம இன்றைக்கி அறுவடை பண்ண போகிறது இதுதான். பார்க்க என்ன ஒரு அழகு இல்லைங்க, குட்டியாக ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் தாங்க இருக்கும். ஆனால் கொத்து கொத்தாக காய்க்கும். பூக்கள் வந்துகிட்டே இருக்கும், திருப்பி பிஞ்சுகள் பிடிச்சிட்டே இருக்கும், திருப்பி நமக்கு பழம் கிடச்சிட்டே இருக்கும். நம்மளும் 365 டேஸும் இந்த ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கலாங்க. புளிப்பாக தான் இருக்கும். இது தப்பாக கணக்கு போடாதீங்க, இது இனிப்பாகவே இருக்காது. ஸோ சர்க்கரை போட்டு ஐஸ் போட்டு குடிக்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும். ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அடுத்தும் நிறைய நிறைய அறுவடைகளெல்லாம் இருக்குங்க. ஸோ நம்ம ஃபார்ம் செட் பண்ணி ஒரு வருஷம் கூட ஆகலை. ஸோ அந்த செட் பண்ணி ஒரு வருஷத்துக்கு அப்புறம், அதாவது ஜனவரி பிப்ரவரியிலேருந்து தான் நம்ம ஃபார்மை ரீஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். செடிகள் நடுறதா இருந்தாலும் சரி, மரங்கள் நடுறதா இருந்தாலும் சரி, அதுக்குள்ளே நம்ம அழகழகான அறுவடைகளை பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இப்போவும் ஃபார்மில் இன்ட்ரெஸ்டிங்கான அறுவடைகளெல்லாம் இருக்குது. ஓகேவா? ஸோ வெயிட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை தவறாமல் நீங்கள் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. சரியா? லாபமோ துக்கமோ, நான் சந்தோஷமோ நஷ்டமோ எல்லாத்தையும் தாங்கிட்டு நம்ம ஒரு மூவை எடுத்து வச்சோன்னா அதை தோண்டு போகாமல் அதை செய்யணுங்க. ஓகேவா? Have a nice day. Take care.